ஒரே ஒரு போட்டோ அவ்வளோ பிரச்சனை, அந்த நடிகர் பற்றி பேசினதால் வந்த வினை. இந்த மாதிரியா நடிகை விசித்ரா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்துட்டு எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸில் கலந்துக்கிட்டதுக்கு அப்புறமா இப்போ விசித்ரா பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் சேனல் ஒன்றில் ஃபேன்ஸ் மீட்டிங்கில் வந்துட்டு கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் கலந்துக்கிட்ட விசித்ரா தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருக்கும்போது சொன்ன தன்னுடைய சோக கதையால் தான் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அனுபவித்த பிரச்சனைகள் குறித்துமே பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் சினிமாவை விட்டு விலகி இருந்த விசித்ரா இப்போ மறுபடியும் எப்படி சினிமாவுக்குள்ளே வந்த அப்படிங்கிறது பற்றியும், அதுக்கு தன்னுடைய தோழி வெளியிட்ட ஒரு புகைப்படம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியாகவும் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து விசித்ரா பேசும்போது, நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது என்னுடைய சோக கதையை சொல்லும்போது நான் சினிமாவை விட்டு வெளியேறதுக்கு காரணமாக இருந்த அந்த தெலுங்கு நடிகர் பிரச்சனையை பற்றி பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியா ஏற்கனவே என்னுடைய குடும்பத்தில் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்க யாருமே அதை பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா தான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் பிக் பாஸ் வீட்டில் அவங்களுடைய பேச்சையும் மீறி சொன்னதுக்கு காரணம் இதே போல் இனியும் ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். நான் 23 வருடங்கள் கழித்து பேசினதுனால நாம் ஒருத்தர்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டால் அந்த பெண் எத்தனை வருஷம் கழித்தாலும் அதுக்கு ரெவெஞ்ச் எடுப்பா அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் நான் அந்த இடத்துல இதை பற்றி பேசினேன். தப்பு பண்ணவங்க நிம்மதியாக இருக்கும்போது பாதிக்கப்பட்டவங்க எதுக்காக பயப்படணும்? அந்த நேரத்தில் எனக்குன்னு உதவி செய்ய யாருமே இல்லை. ஆனால் இப்போது எனக்கு அதை சொல்கிறதுக்கு ஒரு சரியான இடம் கிடச்சிருக்குது. இந்த மாதிரியா தான் நான் அந்த இடத்துல சொன்னேன். ஆனால் நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா என்னுடைய குடும்பத்தினர்கள் கூட அதை ஏன் நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரியா தான் என்கிட்ட கேள்வி கேட்டாங்க. நாங்கள் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி தானே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரியா என்னுடைய நண்பர்களும் உறவினர்களும் தொடர்ச்சியாக என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல் சிலர் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, நானாக கதை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரியாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன கேவலப்படுத்திக்கிறதுக்கு எனக்கு என்ன அறிவில்லாமலாக இருக்குது, அதனால் நான் அதை கண்டுக்கலை இந்த மாதிரியா விசித்ரா பேசியிருக்கிறாங்க. அதோட தான் சினிமாவை விட்டு வெளியேறி இருந்த நிலையில் மறுபடியும் எப்படி சினிமாவுக்குள்ளே வந்த அப்படிங்கிறத பற்றியும் அதில் பேசியிருக்கிறாங்க. அதில் விசித்ரா பேசும்போது, நானும் என்னுடைய தோழியும் கலா மாஸ்டர்கிட்ட டான்ஸ் கிளாஸ்க்கு போகும்போது ஒன்றா பழகணும். அதுக்கப்புறமா நாங்கள் ரொம்பவே நெருக்கமாயிட்டோம். நான் சினிமாவை விட்டு விலகி எந்த சோஷியல் மீடியா பக்கங்கள்லையுமே தலை காட்டாமல் தனியாக என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் செட்டில் ஆகியிருந்தேன். அந்த நேரத்தில் தான் ஒரு முறை என்னுடைய தோழியை ஒரு கல்யாண வீட்டில் நான் பார்த்தேன். அப்போது அவள் ஒரு ஃபோட்டோவை எடுத்து அதை அவளுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் போட்டுட்டா. அவ்வளோதான். அதுக்கப்புறமா தான் என்னை பற்றி வெளியே பலருக்குமே தெரிய ஆரம்பிச்சுது. அந்த ஒரு ஃபோட்டோவால் பல பிரச்சனைகள் வந்தது. அது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை அமைதியாக இருந்த நிலையில் மறுபடியும் அந்த ஃபோட்டோவால் நான் பலருக்குமே ஞாபகத்துக்கு வந்ததால் தான் நான் மறுபடியும் இப்போ சினிமாவை தேடி வந்திருக்கேன். இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்துட்டு நிறைய விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.